இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
வழிப்பறியில் ஈடுபட முயன்ற 3 ரவுடிகள் கைது, ஆயுதங்களும் பறிமுதல் செய்யப்பட்டன. மகாத்மா காந்தி பிறந்த தினம், சிலைக்கு ஆளுநர் முதல்வர் மாலை அணிவித்து மரியாதை. மகாலய அமாவாசை, முன்னோர்களுக்கு திதி கொடுத்து நீராடிய மக்கள். புதுச்சேரி வில்லியனூர் அருகே வழிப்பறியில் ஈடுபட்ட பயங்கர ஆயுதங்களுடன் பதுங்கியிருந்த 3 ரவுடிகளை போலீசார் கைது செய்து ஆயுதங்களை பறிமுதல் செய்து சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி வில்லியனூர் காவல் நிலையத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் குற்றச் சம்பவங்களை தடுப்பதற்காக பல்வேறு நடவடிக்கைகளை போலீசார் எடுத்து வருகின்றனர். அதன் அடிப்படையில் SP Vamsidhar Reddy உத்தரவின் பேரில் ஆரியபாளையம் மங்களபுரி நகர் அருகே வில்லியனூர் போலீசார் ரோந்து பணியில் நேற்று இரவு ஈடுபட்டிருந்தனர். அப்போது சந்தேகத்திற்கு இடமளிக்கும் வகையில் சுற்றித் திரிந்த 3 வாலிபர்களை மடக்கி பிடித்து விசாரித்த போது சாரம் பகுதியைச் சேர்ந்த சூர்யா, ஆரியபாளையத்தை சேர்ந்த ரோஹித், பிச்ச வீரன்பேட்டையை சேர்ந்த மணிகண்டன் என்பதும் வழிப்பறியில் ஈடுபட ஆயுதங்களுடன் பதுங்கியிருந்ததும் தெரியவந்தது. அதனைத் தொடர்ந்து மூவரையும் கைது செய்த போலீசார் அவர்களிடம் இருந்து ஆயுதங்களை பறிமுதல் செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். தேசத்தந்தை மகாத்மா காந்தியடிகளின் 156வது பிறந்த நாளை ஒட்டி புதுச்சேரி கடற்கரை சாலையில் உள்ள அவரது திருவுருவ சிலைக்கு துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி உள்ளிட்ட அமைச்சர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். இந்தியாவின் விடுதலைக்காக பாடுபட்ட தேசத்தந்தை மகாத்மா காந்தியடிகளின் பிறந்த நாள் ஒவ்வொரு ஆண்டும் காந்தி ஜெயந்தியாக கொண்டாடப்பட்டு வருகிறது. தேசிய விடுமுறையாக அறிவிக்கப்பட்டு ஆண்டுதோறும் இந்த நாள் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் மகாத்மா காந்தியடிகளின் 156வது பிறந்த நாள் நாடு முழுவதும் இன்று உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. மகாத்மா காந்தியடிகளின் பிறந்த நாளான இன்று அனைத்து மாநிலங்களிலும் யூனியன் பிரதேசங்களிலும் அரசு சார்பில் அவரது திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. அந்த வகையில் மகாத்மா காந்தியடிகளின் பிறந்த நாளை ஒட்டி புதுச்சேரி மாநிலத்தில் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி கடற்கரை சாலையில் உள்ள காந்தியடிகளின் திருவுருவ சிலைக்கு அரசு சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. புதுச்சேரி கடற்கரை சாலையில் உள்ள காந்தியடிகளின் திருவுருவ சிலைக்கு புதுச்சேரி அரசு சார்பில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், துணை சபாநாயகர் ராஜவேலு, அமைச்சர்கள் தேனி ஜெயக்குமார், லட்சுமி நாராயணன், சாய் சரவணகுமார் உள்ளிட்டோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். இதனைத் தொடர்ந்து காந்தியடிகளின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இந்நிகழ்ச்சியில் சர்வ மத பிரார்த்தனைகள் மற்றும் தேசபக்தி பாடல்களும் இசைக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து காங்கிரஸ் கட்சியின் சார்பிலும் மற்றும் பல்வேறு இயக்கங்களை சேர்ந்தவர்களும் சுதந்திர போராட்ட தியாகிகளும் மகாத்மா காந்தியடிகளின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து அவரது திருவுருவ படத்திற்கு மலர் தூவியும் மரியாதை செலுத்தினர்.
புதுச்சேரியில் மகாலய அமாவாசையை முன்னிட்டு ஏராளமான பொதுமக்கள் கடற்கரை உட்பட நீர்நிலைகளில் தங்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து வழிபட்டனர். ஆண்டுதோறும் புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை மகாலய அமாவாசையாகும். இந்த நாட்களில் மறைந்த முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தால் அவர்களின் ஆன்மா சாந்தி அடைவது மட்டுமில்லாமல் குடும்பத்திற்கும் நல்லது என்பதால் இந்நாளில் பொதுமக்கள் தங்களது முன்னோர்களுக்கு கடற்கரை உள்ளிட்ட நீர்நிலைகளில் தர்ப்பணம் கொடுத்து வழிபடுவர். புதுச்சேரியில் மகாலய அமாவாசையை ஒட்டி புதுச்சேரி கடற்கரை, குருசுக்குப்பம் கடற்கரை பகுதி, வேதபுரீஸ்வரர் கோவில் குளக்கரை, திருக்காஞ்சி உள்ளிட்ட பல இடங்களில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஏராளமான ஆண்களும் பெண்களும் கலந்து கொண்டு தர்ப்பணம் கொடுத்து வழிபட்டனர். புதுச்சேரி குருமாம்பேட் பகுதியில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதாம்பிகை ஸ்ரீ யோகமாயா லலிதாம்பிகை ஆலயத்தில் மகாலய அமாவாசையை முன்னிட்டு சிறப்பு மகா அபிஷேகம் மற்றும் மகா தீபாராதனை நடைபெற்றது. புதுச்சேரி குருமாம்பேட் பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதாம்பிகை மற்றும் ஸ்ரீ யோகமாயா லலிதாம்பிகை திருக்கோவில். இந்த திருக்கோவிலில் புரட்டாசி மாத மகாலய அமாவாசையை முன்னிட்டு ஸ்ரீ லலிதா மகா யாகம் நடைபெற்று ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதா மற்றும் ஸ்ரீ யோக மாயா லலிதாம்பிகைக்கு பால், தயிர், சந்தனம், திருநீர், திருமஞ்சனம், குங்குமம், கலச நீர் என பல்வேறு வாசனை திரவியங்கள் கொண்டு மகா அபிஷேகம் செய்யப்பட்டு மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட அம்மனுக்கு சோடச தீபாராதனைகள் காட்டப்பட்டது. தொடர்ந்து ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதா மற்றும் ஸ்ரீ யோகமாயா லலிதாம்பிகைக்கு சகசரநாமம் பாடப்பட்டு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு லலிதாம்பிகை அம்மனை வழிபட்டு சென்றனர். இதற்கான ஏற்பாடுகளை கோவில் குருக்கள் மகேஸ்வர சாஸ்திரி மற்றும் பக்தர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். பெருந்தலைவர் காமராஜரின் நினைவு நாளை ஒட்டி அவரது சிலைக்கு புதுச்சேரி அரசு சார்பில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி உள்ளிட்ட அமைச்சர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். புதுச்சேரி அரசின் செய்தி மற்றும் விளம்பரத்துறை சார்பில் பெருந்தலைவர் காமராஜரின் நினைவு நாள் இன்று அனுசரிக்கப்பட்டது. நினைவு நாளை ஒட்டி புதுச்சேரி நகர பகுதியில் உள்ள அவரது சிலைக்கு அரசு சார்பில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், துணை சபாநாயகர் ராஜவேலு, அமைச்சர் லட்சுமி நாராயணன் உள்ளிட்ட சட்டமன்ற உறுப்பினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து காங்கிரஸ் கட்சி சார்பில் மாநில காங்கிரஸ் கட்சித் தலைவர் MP Vaithilingam தலைமையில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் உள்ளிட்ட காங்கிரஸ் நிர்வாகிகள் காமராஜரின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். புதுச்சேரி கதர்வாரிய அலுவலகத்தில் இயக்குநரை ஊழியர் ஒருவர் ஆபாச வார்த்தைகளால் திட்டி சண்டை போடும் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
புதுச்சேரி அரசின் கதர் வாரிய இயக்குநராக நரேந்திரன் என்பவர் பணியாற்றி வருகிறார். இவருக்கும் இவரது அலுவலக ஊழியர்கள் சிலருக்கும் அலுவலக பணி காரணமாக ஏற்பட்ட மோதல் காரணமாக 6 ஊழியர்களை பணியிடை நீக்கம் செய்து உத்தரவிட்டார். இந்த நிலையில் இது குறித்து துறை செயலரிடம் பணியிடை நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்கள் முறையிட்டதன் அடிப்படையில் அவர்களை மீண்டும் பணியில் சேர்க்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. ஆனால் இயக்குநர் நரேந்திரன் அவர்களை பணியில் சேர்க்கவில்லை என கூறப்படுகிறது. இந்த நிலையில் நேற்று மாலை காமராஜர் சாலையில் உள்ள கதர்வாரிய அலுவலகத்தில் பணியிடை நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்கள் தங்களை மீண்டும் பணியில் சேர்க்க வலியுறுத்தி உள்ளிருப்பு போராட்டம் நடத்த முற்பட்டனர். அப்போது அங்கு வந்த இயக்குநரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட ஊழியர்கள் ஆபாச வார்த்தைகளில் பேசி சண்டையிடும் வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
இவரை வச்சு குடும்பம் பண்ண முடியாது. அதுக்கு மேல
அப்ப இன்டைரக்டா நீ என்ன பண்றீங்கன்னா, நான் என் கடமையை செஞ்சுட்டேன்.
நீங்க கெட்டு போனா
அவங்க வந்து
நான் வந்து நான் அதோட அந்த ஒரு அந்த நாள் அப்படியே கடந்து ஓடிட்டே ஒரு வாரம் அப்படியே ஓடி போடுது. இப்பயும் என்ன சொல்லுவேன்னாக்கா,
புதுச்சேரியில் செல்போன் டவர் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து 100க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். புதுச்சேரி அருகே தவளக்குப்பம் பகுதியில் உள்ள ஆண்டியார்பாளையம் குடியிருப்பு மத்தியில் தனியார் நெட்வொர்க் மூலம் 5G network tower அமைக்கும் பணி தனிநபருக்கு சொந்தமான இடத்தில் தொடங்கி நடைபெற்று வந்தது. இந்த நிலையில் செல்போன் டவர் அமைப்பதற்காக கிராம மக்களின் ஒப்புதல் கேட்காமலும் செல்போன் டவர் அமைக்கும் பணி நடைபெற்று வருவதாகவும், செல்போன் டவர் அமைக்கும் பட்சத்தில் பொதுமக்களுக்கு பல்வேறு விதமான கதிர்வீச்சினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் என கூறி 100க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் அப்பகுதியில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். தொடர்ந்து மறியல் குறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த தவளக்குப்பம் போலீசார் டவர் அமைக்கும் பணி தற்காலிகமாக நிறுத்தப்படும் என உறுதி அளித்ததைத் தொடர்ந்து மறியலில் இருந்து கலைந்து சென்றனர். புதுச்சேரி ராஜ்பவன் தொகுதிக்கு உட்பட்ட சாலையோர வியாபாரிகளுக்கு 2 லட்சம் ரூபாய் மதிப்பிலான தட்டு வண்டி மற்றும் பூ விற்பனை செய்யும் வண்டி என 7 பேருக்கு ராஜ்பவன் தொகுதி வழக்கறிஞர் குமரன் வழங்கினார். ராஜ்பவன் தொகுதியில் காங்கிரஸ் பிரமுகர் வழக்கறிஞர் குமரன் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கி வருகிறார். மேலும் தொகுதிக்கு உட்பட்ட கோவில்களுக்கு கட்டுமான பணிகளுக்கான நிதிகள் மற்றும் ஏழை எளிய மக்களுக்கு நிதி உதவி, வியாபாரிகளுக்கு தேவையான வியாபார பொருட்கள் என வழங்கி வருகிறார். இதன் ஒரு பகுதியாக ராஜ்பவன் தொகுதிக்கு உட்பட்ட சாலையோர வியாபாரிகள் 7 பேருக்கு தட்டுவண்டி மற்றும் பூ விற்பனை செய்யும் வண்டி உள்ளிட்டவைகளை வழங்கும் நிகழ்வு லபோர்த் வீதியில் உள்ள அவரது அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட ராஜ்பவன் தொகுதி வழக்கறிஞர் குமரன் 2 லட்சம் ரூபாய் மதிப்பில் வியாபார பொருட்களை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் நிர்வாகிகள் முரளி மோகனசுந்தரம், குப்பன் குமார், எத்திராஜ், ராஜேஷ், கந்தன், அன்பரசு மற்றும் ராஜ்பவன் தொகுதி நிர்வாகிகள் என பலரும் கலந்து கொண்டனர்.
காரைக்காலில் அரசு பள்ளி மற்றும் கல்லூரியில் பயிலும் 2 மாணவிகள் ஒரு நாள் மாவட்ட ஆட்சியராக மாவட்ட ஆட்சியர் மணிகண்டன் அவர்களோடு இணைந்து பணியாற்றினார்கள். காரைக்கால் மாவட்டத்தில் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள் மாவட்ட நிர்வாகத்தின் செயல்பாடுகளை நேரடியாக அறிந்து கொள்ளும் வகையிலும் எதிர்காலத்தில் மாணவர்கள் சிறந்த குடிமக்களாக விளங்கவும் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள் ஒரு நாள் மாவட்ட ஆட்சியராக பணியாற்ற காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் மணிகண்டன் வாய்ப்பளித்து வருகிறார். அந்த வகையில் வடமறைக்காடு காமராஜர் அரசு உயர்நிலைப் பள்ளியில் 9ஆம் வகுப்பு பயிலும் மாணவி தேவி பாலா மற்றும் ஔவையார் அரசு மகளிர் கல்லூரியில் இளங்கலை வணிகவியல் 2ஆம் ஆண்டு படிக்கும் மாணவி சஞ்சிதா தேர்வு செய்யப்பட்டு மாவட்ட ஆட்சியர் மணிகண்டன் அவர்களோடு இணைந்து 2 மாணவிகளும் ஒரு நாள் மாவட்ட ஆட்சியராக பணியாற்றினார்கள். அப்பொழுது மாவட்ட ஆட்சியர் மணிகண்டனோடு இணைந்து ஆய்வுக் கூட்டம் மற்றும் ஆலோசனை கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் வாகனத்தில் சென்று மாணவிகள் பங்கேற்றனர். காரைக்கால் அடுத்த திருநள்ளாற்றில் தனியார் காதி நிறுவனத்தில் காந்தி ஜெயந்தியை ஒட்டி 1 ரூபாய்க்கு வேட்டி வழங்கியதால் அலைமோதிய கூட்டம். காரைக்கால் அடுத்த திருநள்ளாற்றில் காவல் நிலையம் எதிரில் தனியார் காதி நிறுவனம் இயங்கி வருகிறது. காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு கதர் ஆடைகளை மக்கள் அதிகம் பயன்படுத்த வேண்டும் என்ற நோக்கில் 1 ரூபாய்க்கு வேட்டி விற்பனை எனவும் முதலில் வரும் 200 நபர்களுக்கு மட்டும்தான் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. விற்பனை துவங்கியதும் திருநள்ளாறு பகுதிக்கு மக்களுடன் கோவிலுக்கு வந்த வெளிமாநில பக்தர்கள், சுற்றுலா பயணிகள் என வேட்டி வாங்க அங்கு குவிந்தனர். இதனால் அக்கடையில் கூட்டம் அலைமோதியது. 30 நிமிடத்திலேயே 200 வேட்டிகள் விற்று தீர்ந்தது. மேலும் மகாத்மா காந்தியின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதையும் செலுத்தினர். இக்கடையில் கடந்த ஆண்டும் காந்தி ஜெயந்தி அன்று இதுபோன்று 1 ரூபாய்க்கு வேட்டி வழங்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. 1 ரூபாய்க்கு வேட்டி வழங்குவது விளம்பரத்திற்காக இல்லை எனவும் இன்றைய தலைமுறையினர் வேட்டி கட்டுவதை ஊக்குவிக்கும் வகையிலும் கதர் விற்பனையை அதிகரிக்கும் வகையிலும் இதை செய்து வருவதாக கடையின் உரிமையாளர் தெரிவித்தார்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
வழிப்பறியில் ஈடுபட முயன்ற 3 ரவுடிகள் கைது, ஆயுதங்களும் பறிமுதல் செய்யப்பட்டன. மகாத்மா காந்தி பிறந்த தினம் சிலைக்கு ஆளுநர் முதல்வர் மாலை அணிவித்து மரியாதை. மகாலய அமாவாசை முன்னோர்களுக்கு திதி கொடுத்து நீராடிய மக்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.